என்னோட கடமை நான் சொல்ல வேண்டியது சொன்னேன். நான் சொல்றதை கேளுங்க. வின்னர் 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 ராமச்சந்திரன், இது ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா, அதை விட ரோசம் இல்லாத ப்ரொடியூசர் நம்ம எதுக்குங்க? தலைவர் பேசும்போது பதில் சொல்லுவாரு. நீங்க யாருங்க பேசுறது? எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அது ஒரே ஆள் மைக்கேல் ராயப்பனுக்காக தான் அத்தனை பேர் வந்திருக்கோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் தலைவர் விஷாலை கேட்குறேன், ஏன் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அதில் அனுபவப்பட்டவன், வல்லவன் ஒரு படம் எடுத்து அந்த Simbu வை டைரக்டராக போட்டு நான் எவ்வளோ பிரச்சனையில் இருக்குங்கிறது அன்றைக்கி நான் எவ்வளோ அனுபவிச்சேங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆனால் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனால் அன்றைக்கி இருக்க பிரச்சனையில் நான் எவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணேங்க எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னோடய திறமையும் என்னோடய கான்டாக்ட்ஸில் வச்சு நான் வந்து ஏதோ அப்படி பெரிய இப்போ வந்து ஒரு மம்முட்டி வச்சு ஒரு படம் எடுத்துன்னு இருக்கேன். ஆனால் ஒரு மைக்கேல் ராயப்பன் வந்து இவ்வளோ ஜெனுவனான ஒரு ப்ரொடியூசர், இத்தனை பேரும் உண்மையாக பொழிந்து பேசுகிறாங்கன்னா அது உண்மை இருக்கனால தான். அப்போ அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கலை? கொடுத்து எவ்வளோ நாளாச்சு தலைவர்கிட்ட கேட்குறேன்.
இல்ல அது எப்படி அல்ல அவர்ட்ட அப்படி அது எப்படி ஸ்ட்ரைட்டா கேக்குறான்?
அவர் இவரே ப்ரொடியூசர் தானுங்க.
ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னா நீ சங்கத்துல கேட்கணும் சார். சார் சங்கத்துல கேட்கணும். தலைவர் வந்து தலைவர் வந்திருக்காரு, கேட்கறது வந்து சங்கத்துல வந்து கேட்கணும்.
இல்லை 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 இல்லை, இதில் வந்து தலைவருக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ, என்னோட கடமை நான் சொல்ல வேண்டியது சொன்னேன். ஏன்னா இதில் வந்து இல்லை இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க. வின்னர் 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 ராமச்சந்திரன், நான் சொல்கிறத கேளுங்க. இதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை, இதுக்கப்புறம் வந்து இது ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கப்புறம் செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து போடுறாரு. அப்போ அதை விட ரோசம் இல்லாத ப்ரொடியூசர் நம்ம எதுக்குங்க? நமக்குள்ள ஒத்துமை இல்லைங்கிறது இதுல தெரியுது. ஒரு தயாரிப்பாளருக்குள்ள ஒத்துமை இல்லைங்கிறது இப்போ தானே தெரியுது. ஆ ஆமாம், என்னை பொறுத்தவரை நான் வந்து அப்படியெல்லாம் மாறுபட்டு பேசுகிற ஆள் கிடையாது. அதுக்கு தலைவர் பதில் சொல்லிட்டு, நீங்கள் என்ன தலைவரோட என்னது, நீங்கள் தலைவரோட என்ன, தலைவர் பதில் சொல்லுவார். இப்போ தலைவர் பேசும்போது தலைவர் பதில் சொல்லுவார், தலைவர் பேசும்போது பதில் சொல்லுவார். நீங்கள் யாருங்க பேசுறது? ஆ ஆமாம்.
சும்மா ஒரு மேடை கிடைச்சிச்சுன்னா அங்க வச்சு அது இதுன்னு பேசுனா.
தலைவர் பேச உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அதேபோல் நான் வந்து இந்த தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பனோட படம் மிகப்பெரிய வெற்றியடையும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். எனக்கு என்னென்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு ஃபோட்டோ போட்டால் பாருங்க, அதான் ரொம்ப காதில் போக வந்துருச்சு. அதை விட பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. Okay, thanks.
சும்மா படத்துல பஞ்சு டயலாக் பேசிட்டுலாம் தலைவனாக முடியாது தம்பி. சாக துணிஞ்சு நிக்கிற தலைவர்கள் தான் இப்ப வர போறாங்க பாருங்க. இதெல்லாம் தான் ஆன்மீக அரசியல். கோயிலுக்குள்ளதான் பொதுக்குழு செயற்குழு நடக்கும். உட்கார எந்திரிக்க முடியாத காலத்துல அரசியல் பாலிடிக்ஸ் பதவின்னா ஏய் என்னங்கடா எல்லாம் தலையிடா செய்றீங்க. கண்ட வந்த போன நாய்களுக்கெல்லாம் தெருவுன்னு சிலை. நீ ஏற்கிறதும் எதிர்க்கிறதும் உன் வேலை. நான் விமர்சனத்துக்கு வைரமுத்து ஐயா மாதிரி விமர்சனம் வந்தா மகிழ்ச்சி அடைவேன்.